KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/12/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நல்ல கறவைத்திறன் ஒரு மயிலை சினை மாடும் இருக்குது. அதுபோக காலக்கண்ணுகள் இருக்குதுங்க, கிடாரி இருக்குது, மறுபடியும் ஒரு செவலை சென மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. டெய்லி விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. முதல் வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு 8 மாதங்களான நல்ல உடம்பெல்லாம் மறைய இருக்கக்கூடிய பாலமர கன்று, காங்கேயம் கன்று, ஒரு 8 மாதமான மயிலக்கன்று, பாலமுறையில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம் நல்லா இருக்குதுங்க. கொம்பு தலை கண்ணாமூடியிலேருந்து நல்லா தோல் நைஸில் வாய் கடிசில் எல்லா சுத்தம் இருக்குது. குழாம்னாலும் தெளிவான கருப்பட்டியை சுற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குதுங்க. வாழறக்கம் இருக்கும், குறைப்பொழுது கிடையாது, கழிச்சுள்ளி கிடையாதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும். அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விலை முடிச்சு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அந்த கன்று மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10 to 15 நிமிஷத்தில் வந்து அட்வான்ஸ் பண்ணிடுவோம் நம்ம. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு நம்ம வந்து மாடுகள் கன்றுகள் இருக்குதா கொடுத்தாச்சான்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகள் பெருசு சின்னதாக இருக்கிறது ஒரு நூல் எச்சு கம்மியாக இருக்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து யாருக்கும் நம்ம மாடு இறக்கி விட்டதுக்கப்புறம் விடுறது இல்லைங்க. தெளிவாக சொல்லிடுறோம், கடன் வந்து கிடையாது. ரெகுலராக நீங்கள் மாடு வாங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அட்வான்ஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம மாடுகள் கன்றுகள் நிறுத்தி வைக்க முடியாதுங்க. எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்த கன்று வந்து பார்த்திங்கன்னா 8 மாதமான நல்ல பால் மறை வரக்கூடிய கன்று, சுழு சுத்தமான கன்றுங்க, மயில கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்லா உடம்பு ஏறிச்சுன்னா திமிழ் அமைப்பு நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கண்ணாமூடி ரொம்ப தெளிவாக இருக்குது. தோல் நைஸ் நல்ல தோல் நைஸ் இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிடுங்க. ஒரு 16 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, மடிகாம்பு சுத்தம், காம்புக்கு 2க்கு 4க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு கேப்பில் நல்லா தெளிவாக ஒவ்வொரு 2 விரல் கேப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னொரு 5-6 நாளில் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுக்கும். நல்ல பெருவெட்டு மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்லா அடைச்ச மடிங்க. நேரம் 3 லிட்டர் கறவைங்கிறதுலாம் நல்லா அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு சுழி சுத்தம், நல்லா மடிகாம்பு சுத்தம், கொம்புதெல்லாம் நல்லா வட்ட கொம்புலைங்க, பயிர் கொம்பில், நல்ல மாடு பெருவெட்டுலைங்க. நல்ல அமைதியான குணத்தில் நல்ல தெளிவான மாடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாடு வந்து செலக்ட் பண்ணலாமுங்க. நல்ல தோல் நைஸும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மடி சிந்து மாடு மாதிரி ஒரே மாதிரி சட்டி மடி இல்லாமல் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்மடி மாடுன்னு சொல்லுவாங்க. கன்று போட்ட பிறகு 3 லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக மாட்டில் இருக்குங்க. நம்ம கறந்துட்டு தீவனம் வைக்கிறத பொறுத்து கறவை ஏறலாம் இறங்கலாம் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம சொல்லிக்கிறோம். நல்ல கால் கருப்புங்க, கருமணி மயில சுழி சுத்தத்தில் நெட்டு வீட்டில் நல்ல மாடு. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 72 73 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. வேணுங்கிறவங்க நல்ல மாடு, சாதுவான மாடு, வாய் கடிசுக்கு எங்கள் உண்டை கட்டினாலும் நல்லா மேய்ஞ்சிட்டு வயிறு நம்ம மேயிற அளவுக்கு நல்லா வாய் கடிசுக்கு இருக்கிற மாடு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை ஒரு 72 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை, காங்கேயங்கன்று போடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம், தொந்தரவு எதுவும் கிடையாது. மடி வந்து பார்த்திங்கன்னா கன்று போடும்போது நல்லா படர்ந்த மடியாக வரும். ஒரு சில மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் வரைக்கும் தொங்குங்க. அந்த மாதிரி மாடு எல்லாமே கறந்துரும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி மடி செட்டான மாடு, உள்மடி அடைச்ச மடி மாடு வந்து பார்த்திங்கன்னா கறக்காதுன்னு சொல்ல முடியாது. போன இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டர் பால் கறந்துட்டு இருந்தாங்க. நல்ல கறவைத்திறனில் நெட்டு உயரத்தில் நல்ல மாடை ரெட்டத்தை மூலம் அமைப்பில் வேணும்னா தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 மாதங்கள் இருக்கக்கூடிய நல்லா 10 மாதம் கிட்டத்தட்ட இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, தாடை இல்லாமல் நல்ல நீளத்தில் உயரத்துலைங்க, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் சுழி சுத்தத்தில் நல்ல வாய் கடிசு, எங்குண்டை கட்டினீங்கன்னா நல்லா மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசில், நல்ல வாழை இருக்கிறதுல தோல் நைஸு, அருமையான தோல் நைஸ்லைங்க. அதே மாதிரி குணவனத்தில் நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. மேவு இருக்குது, மேய்ச்சல் இருக்குது. ஒரு 2 மாதம் 3 மாதம் நல்லா மேய்க்கலாம்னு நினைக்கிறவங்க கன்று மேய்ச்சி விற்றிங்கனாலும் ஒரு பணமாகும். ஏன்னா கொம்பு தலையிலேருந்து தோல் நைஸ்லேருந்து எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. நல்ல வாய் கடிசுங்க. எங்கள் உண்டை கட்டினாலும் நல்லா ஃபுல்லாக மேயக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசு இருக்கும். அதனால் தொந்தரவு எதுவும் இருக்காது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டான கன்று தானுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி கொம்பு தலையும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. நல்லா வெளியில் விழுந்த மாதிரி தெளிவான கண்ணாமொழி இருக்குது. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. லேசான மாடல் பதத்தில் இருக்கிற தவிர மற்றபடி கண்ணில் எந்த குறைபாடும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய். கன்று படப்படன்னு சீக்கிரமாக மாடாக எந்திரிச்சு ஒடியாந்துருங்க. அந்தளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்கக்கூடிய கன்று. மற்றபடி சுழி சுத்தம் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மடிகாம்பு நீவுறதுக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய கன்றுங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்ல வரக்கூடிய காராங்காலை கன்றுங்க. இதுக்கு வயது 8-9 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமூடி தெளிவாக இருக்கும். நீளம் உயரம் தாடகுடி இல்லாமல் நல்லா உருட்டு வரல, கைகள் ஊக்கத்துலிங்க. பயிர் கொம்பில் குழாம்னாலும் தெளிவான அச்சல் ஊற்றுற கருப்பட்டி சூதுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்கக்கூடிய கன்று. சுறுசுறு படபடப்பும் நல்லா சுறுசுறு படபடப்பு இருக்குங்க. நல்ல ஜெட் பிளாக்கில் வேணும், வாய் கடிசில் நல்ல வாய் கடிசு, கொம்பு தலையில் சிறந்த முகமாக வேணும்னாலும் கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் நைஸு நல்ல தோல் நைஸுங்க. வால் அடக்கம் வால் சன்னை எல்லாமே இருக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா தவிடு அதிக அளவில் குடிச்சிருச்சு, அதனால் கொஞ்சம் வயிறு வெயிட் போட்ட மாதிரி தெரியுங்க. பூச்சி மாத்திரையும் போட்டு விட்டாச்சு. கண் நல்லா பராமரிச்சிங்கன்னா நல்ல கழுத்து நடுவுதல் நடுமுது நல்லா சட்டத்துலேங்க சுழி சுத்தமாக கொம்பு தலையிலையும் தெளிவான கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய கன்று. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. காராங்கன்று, காங்கைங்கன்று, காலக்கண்ணுங்க. விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போடக்கூடிய வடந்திய கிராஸும் காங்கை மாட்டுக்கும் பிறந்த தெளிவான ஒரு A2 milk கொடுக்கக்கூடிய மாடுங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸு, கறவை காலணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பல் கடைப்பல் முளைப்பு. கன்று போட்ட பிறகு ஒரு 3 லிட்டர் கறவை அப்படிங்கிறது தாராளமாக கறக்கக்கூடிய மாடுங்க. 2.5லேருந்து 3 லிட்டர் பால் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் எதிர்பார்க்குறீங்க. லோ பட்ஜெட்டில் மாடு வேணும்னா கொண்டு போய் கறந்தீங்கனாலும் மாடு அடுத்த இதில் விற்றீங்க, செனை பண்ணி விற்றீங்கனாலும் தாராளமாக நீங்கள் வாங்குற விலைக்கு கிட்டத்தட்ட விற்றுருங்க. அது கன்று காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ நம்ம தனியாக வளர்த்திக்கலாம், இல்லைன்னா விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. காங்கை மாடு ஊசி தான் போட்டிருக்குதுங்க. காலை சேர்த்துலைங்க, காங்கை மாடு ஊசி தான் போட்டிருக்குது. சுழி சுத்த தெளிவாக இருக்கும். மாடு வந்து லோ பட்ஜெட்டில் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாய் கடிசு கையில் தீவனத்தை வச்சுட்டு நிற்கிறாங்க, வாவான்னு கூப்பிடுது. அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்கும். எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் தவிடு புண்ணாக்கு அடர் தீவனம் போக வேண்டிய கைக்கு போச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலில் உங்களுக்கு நேரம் 4 லிட்டர் கறவைங்கிறதுல கொண்டு வந்துடுவாங்க. மேய்க்க வேண்டிய அளவு மேய்ச்சா அந்தளவுக்கு நல்லா கறந்து இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 39 ரூபாயில சொல்லியிருக்கிறோங்க. விலை வந்து அடக்கமாக தான் சொல்லியிருக்கிறோம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. நேரில் வந்து பார்த்து கொண்டு வரோம்னாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து கொண்டு போய்க்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. தாடக்குடி இல்லாமல் நல்லா டெம்பரான கன்றுங்க. கன்று நல்லா சூட்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கைகால் சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஒரு 2000 ரூபா அட்வான்ஸ் போட்டுட்டு இது வரைக்கும் ஆள் ஃபோனும் எடுக்கல, நேர்லேயும் வரலைங்க. அதனால் வந்து மீண்டும் வந்து மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது, ஏன் அட்வான்ஸ் அப்படிங்கிறது நம்ம 5000 ரூபா வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய்க்கு கொடுத்தம்போது அட்வான்ஸ் போட்டவங்களுக்கும் ஒரு அக்கறை இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்ணை பிடிச்சிக்கணும். எங்களுக்கும் வந்து பிடிக்கலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொருத்தங்களுக்கு 2000 3000 தள்ளியும் கூட விற்றுட்டு போயிடலாம். அதனால தான் நம்ம வந்து அட்வான்ஸ் அப்படிங்கிறது கால்நடை வியாபாரத்தில் கண்டிப்பாக வேணும்னு நம்ம சொல்கிறதுங்க. கன்று நல்ல நாகரிகமான கன்றுங்க. அன்றைக்கி வந்த ஃபோன் கால்ஸுக்கு அளவே இல்லை, அந்தளவுக்கு ஃபோன் கால்ஸ் நிறையா வந்தது. இன்றைக்கி வரைக்கும் 2000 ரூபாய்க்கு போட்டுட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் இருக்கிறாங்கன்னு ஃபோன் எடுக்கலை. சரி, என்ன சூழ்நிலை அப்படின்னு தெரியல. அதனால் வந்து மறு விற்பனை பதிவு போட்டுட்டோமுங்க. கன்று விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 21 ரூபா வரும். நல்ல டெம்பரான கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலையில் பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. அளவான விலை தான் போட்டிருக்கிறோம். பூச்சி மாத்திரையும் போட்டு தெளிவுபடுத்தியாச்சுங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல கைகள் ஊக்கத்தில் சரியான படபடப்பு சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.